ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வீடு சேஞ்ச் பண்ணும்போது ரொம்ப பொருட்கள் வந்து தூக்கி போட்டுட்டோம். பேப்பர்லேருந்து, பிளாஸ்டிக்லேருந்து, அப்புறம் அலுமினிய பாத்திரங்கள் அது எல்லாமே தூக்கி போட்டுட்டோம். அது தூக்கி போட்டதுக்கு நம்ம திருப்ப காசு கொடுப்பாங்க. நான் வந்து குப்பையில் போட மாட்டேன். நான் வந்து இந்த பழைய பொருட்கள் எடுப்பாங்கள்ல, அந்த கடையில் தான் கொண்டு போய் போட்டேன். நான் வந்து சரவணாவில் போட்டேன். சரவணாவில் கொண்டு போய் போட்டால் அவங்க வந்து காசு கொடுக்க மாட்டாங்க. அந்த அதுக்கான பெறுமதிக்கான ஒரு பில்லு கொடுத்துருவாங்க. அதை நம்ம உள்ளே போய் என்ன வாங்கணுமோ அதை வாங்கிக்கலாம். அதே மாதிரி தான் நான் வாங்கிக்கிட்டேன். ஓகே, நான் என்னென்ன வாங்கினேன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் என்னென்ன பொருள் கொண்டு போய் போட்டேன்னு ஒரு சின்ன வீடியோ இருக்குது, அதை பார்த்துட்டு வாங்க பார்க்கலாம். ஓகேவா?
இதுதான் அந்த பொருட்கள் வந்து பழைய குக்கர், சில்வர் குடம், அலுமினிய பானைங்க, நெளிஞ்ச பானைங்க, அதே மாதிரி இருந்துச்சு. அதுங்க தான்.
ஓகே, அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நான் ஒரு சைடில் வந்து வச்சுருக்கிறேன் கொஞ்சம் பொருட்கள் எல்லாம். அதுதான் நான் கொண்டே போட்டு நான் வந்து பேப்பர் பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாம் சரவணாவில் எடுக்க மாட்டாங்க. வெறும் அலுமினிய பாத்திரம், சில்வர் பாத்திரம், பித்தளை, அப்புறம் இதுங்க தான் எடுப்பாங்க. அது நான் அதுதான் கொண்டு போட்டேன். பேப்பர் புக்குகள் எல்லாம் நான் வேறு பழைய பொருட்கள் எடுக்கிற வேறு கடையில் போட்டுட்டேன். ஓகேவா? இப்போ வந்து நான் வந்து அதுக்கு அந்த அதுக்கு பெறுமதியான பொருள் வந்து எவ்வளோ கொடுத்தாங்கன்னா, எனக்கு வந்து ரெண்டாயிரம் சொச்சம் கொடுத்தாங்க சரவணாவில். நான் வந்து அது கிளிப் எடுக்கலை, நான் ரொம்ப இதில் போனதால் நான் எடுக்காம விட்டுட்டேன். டூ தௌசண்ட் ஆயிடுச்சு எனக்கு. இப்போ வந்து அதுக்கு நான் என்னென்ன பொருட்கள் வாங்கினேன் என்று பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இதுனா எனக்கு முக்கியமாக நான் இது வாங்கினேன். இது வந்து இட்டலி பானை. ஓகேவா? ஏன்னா இது வந்து நமக்கு வந்து ரொம்ப பேர் இருக்கிறது, நம்ம வந்து ஃபேமிலி ஜாயிண்ட் ஃபேமிலி தானே, அதனால ரொம்ப பேர் இருக்கிறதால எனக்கு இது முக்கியமாக தோணுச்சு. நான் எனக்கு நான் வச்சிருக்கிறது வந்து இதுதான். இதில் வந்து உங்களுக்கு எட்டு தட்டு தான் இருக்குது, எட்டு இட்லி தான் இருக்குது, ரெண்டு தட்டு தான், எட்டு இட்லி தான் இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக இருக்குது இந்த இந்த இட்லி பானை. இந்த அம்மா யூஸ் பண்ணிவிட்டு அவங்க ஊருக்கு போகும்போது கொடுத்துட்டு போனது. அதனால அது சும்மா நின்றுட்டே இருக்கணும், அப்பப்போ ஊற்றிட்டே இருக்கணும். அதனால் நான் வந்து இப்படி பெரிய இட்லி பானையாக வாங்கிட்டேன். இது வந்து எத்தனை இட்லின்னா ரெண்டு நாலு ஆறு ஏழு பதினாலு பத்தொம்பது இட்லி. பத்தொம்பது இட்லி ஒரே தரமாக ஊற்றிட்டோம்னா போதும். ரெண்டு ரெண்டு ஈடு ஊற்றிட்டோம்னா போதும் நமக்கு, நம்ம ஃபேமிலிக்கு ரெண்டு ஈடு ஊற்றினோம்னா போதும். அதனால நான் பெருசாகவே வாங்கிட்டேன். இதில் வந்து நம்ம சின்னதுலன்னா நாலு வாட்டி ஊற்றிட்டு இருக்கணும், நாலு அஞ்சு வாட்டி ஊற்றிட்டு இருக்கணும். யாராச்சும் கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா அது ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால இதுன்னா நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஊற்றினா போதும். இது வந்து எவ்வளோன்னா இதுலேயே ஒட்டி இருந்துச்சு, பாப்பா வந்து பிரிச்சுட்டா. இது வந்து எட்நூற்றி சொச்சம், எட்நூற்றி ஐம்பது சொச்சம். ஆமாம், பத்தொம்பது இட்லி வந்து எட்நூற்றி ஐம்பது சொச்சம் கொடுத்து வாங்கினோம். நல்ல பெனிஃபிட், நல்ல வெயிட் டைம் இருக்குது. அதே சரவணாவில் இது வாங்குறதுக்கு நான் ரொம்ப நேரமாக சுற்றி சுற்றி திரிஞ்சிட்டே இருந்தேன். ஏன்னா நமக்கு வெயிட் எப்படி, அப்புறம் இந்த மூடியெல்லாம் நல்லா க்ளோஸ், அதெல்லாம் பார்த்து வாங்கணும். இந்த இதே செட்டில் இந்த மூடி இருக்கலை, இதே செட்டில் இருந்த மூடி வந்து ரொம்ப லூஸாக இருந்துச்சு. நான் அதனால் வேறு மூடி வேறு இடத்துலேருந்து வேறு மூடி மாற்றிக்கிட்டேன். அப்படி ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து எடுத்தேன். உள்ளே வந்து நமக்கு இது வந்து பெண்டாக இருந்துச்சு. இந்த தட்டு வந்து உள்ளே ஒரு மாதிரி பெண்டாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு தட்டுமே நம்ம பார்த்து எடுக்கணும். கரெக்டாக க்ளோஸ் ஆகுதா, கரெக்டாக உட்காருதா என்ன பார்த்து எடுத்தால் தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நம்ம திரும்ப கொண்டே சேஞ்ச் பண்ண முடியாது. அதனால் நான் அங்கேயே அழகாக பார்த்து எடுத்துட்டேன். இது ஒன்று எடுத்துக்கிட்டேன், எட்நூற்றி ஐம்பது சொச்சத்துக்கு இது ஒன்று எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து அப்புறம் வந்து இந்த இந்த அலுமினியம் பாத்திரம், இது வந்து பதினெட்டு இன்ச்சு. இது வந்து எதுக்கு நான் எடுத்தேன்னா, மீன் குழம்பு இப்போ யாராச்சும் வந்துட்டாங்கன்னா, ரொம்ப கெஸ்ட்டு யாராச்சும் வந்துட்டாங்கன்னா குழம்பு வைக்கிறதுக்கு, எனக்கு மீன் குழம்பு வைக்கிறதுக்கு, நான்வெஜ்ஜுக்கு தான் இது, நான்வெஜ் வைக்கிறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இவ்வளோ பெருசில் வாங்கினேன். நான்வெஜ்ஜுக்கு என்கிட்ட பெருசாக இல்லை பாத்திரம், அதனால் இது வாங்கினேன். இது வந்து வெயிட்டு தான். இது வந்து அரை கிலோ இருக்குது. இந்த அலுமினியம் வந்து வெயிட்டு போட்டு தான் வாங்கினேன். இது வந்து அரை கிலோ அரை கிலோ நிற்கிது. முந்நூற்றி சொச்சம் என்னமோ வாங்கினேன் நான். இதே சரவணாவில் தான் வாங்கினேன். நல்ல வெயிட்டு தான், அரை கிலோ வெயிட்டு, நல்லா கனமாக தான் இருக்குது. இது ஒன்று வாங்கினேன். நம்மளுக்கு நம்மளுக்குன்னா ஓகே, யாராச்சும் வந்துட்டாங்கன்னா நமக்கு ஒன்றுமே புரியாது. ஐயோ எதில் செய்கிறது, குழம்பு மட்டும் மட்டும் செய்கிறது, அப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இது ஒன்று பெருசு வாங்கிட்டேன். அப்புறம் இது ஒன்று, இது நான் ரொம்ப நாளாக வாங்கணுமென்று நினச்சது உப்பு உப்பு ஜாரு. எல்லோரும் சொல்லுவாங்கள்ல, உப்பு ஜார் வந்து மாபிளில் தான் போட்டு வைக்கணும். அதனால் அதனால் நான் இது ஒன்று வாங்கினேன். நான் வந்து ஒரு பிளாஸ்டிக்கில் தான் போட்டு வச்சேன். எனக்கு அது செட் ஆகிற மாதிரி தெரியல. சரி எல்லோரும் சொல்கிறாங்க ட இதில் இந்த மாபிளில் தான் போட்டு வைக்கணும், அப்போ தான் நல்லது, மகாலட்சுமி அப்போ தான் வந்து தங்குவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் இது வாங்கிக்கிட்டேன். இது வந்து உங்களுக்கு எவ்வளோன்னா இருநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா. நல்ல வெயிட்டாக இருக்குது. ஆனால் இதில் என்ன உங்களுக்குன்னா, இதுலேயே உங்களுக்கு இது எத்தனை கிலோ இதுக்குள்ள இதுக்குள்ள போடலாமண்டி இதுலேயே இருக்கும். நீங்கள் பாருங்கள், இதில் த்ரீ அண்டு இருக்குதா, இதில் நமக்கு பெருசு இருக்குது, அது நாலு கிலோ இருக்குது. இதை விட சின்னது இருக்குது, அது அது ரெண்டு கிலோ இருக்குது, ஒரு கிலோ இருக்குது. உங்களுக்கு உங்களுக்கு எத்தனை கிலோ வேணுமோ, உங்களுக்கு எவ்வளோ பெருசாக வேணுமோ அதைப்படி நீங்கள் வாங்கிக்கலாம். நான் வந்து மூன்று கிலோ இருக்கிற மாதிரி வாங்கிக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் பெருசாக வாங்கிட்டோம்னா, நம்ம கொஞ்சம் பெருசாக வாங்கிட்டோம்னா ஈஸி தானே நமக்கு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தோம்னா நம்ம ஒரேடியாக போட்டு வச்சுக்கலாம் என்றதுனால நான் மூன்று கிலோ இருக்கிற மாதிரி வாங்கிக்கிட்டேன். இது வந்து மூடி அழகாக அதுலேயே போட்டு நல்லா பேக் பண்ணி கொடுத்தாங்க. ஓகே, இதாவது மூணாவது பொருள். ஓகேவா? அப்புறம் இது வந்து சால்ட் உப்புக்கு போட்டு வாங்கினேன். இது வந்து நான் சால்ட் உப்புக்கு வாங்கினேன், சால்ட்டு போட்டு வைக்கிறதுக்கு. இது வந்து எவ்வளோ, ஐம்பத்தி ரெண்டு ரூபா. ஐம்பத்தி ரெண்டு ரூபா நல்லா சூப்பராக நல்லா குவாலிட்டியாக இருக்குது, நல்லா க்யூட்டாக இருந்துச்சா, அது நான் இது வாங்கிட்டேன். எங்கள் ஹஸ்பண்டிட்ட திட்டு வாங்கி வாங்கினேன். இதெல்லாம் எதுக்கு வாங்குற, பிள்ளைங்க இருக்கிற இடத்துல இதெல்லாம் உடைச்சிருவாங்க, இதெல்லாம் வாங்காத அப்படின்னு சொன்னாங்க. இல்லை நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி நான் வாங்கிக்கிட்டேன். இதெல்லாம் சின்னதாக அழகாக இருக்குல்ல. நம்மளுக்கு சில விஷயங்கள் இது செய்தால் தான் நம்மளுக்கு நல்லா இருக்குமென்ட்டு ஒருத்தவங்க சொல்லும்போது அதை தட்டி கழிக்க முடியாதுல்ல. அதனால் இது மாவுல தான் உப்பு போட்டு வைக்கணும்னா சரி வச்சு பார்ப்போமே, அதிலேயே ஒரு குறையாக வைப்பான் என்றதுனால இது வாங்கிட்டேன். ஓகே, இது வந்து நான் அப்புறம் வந்து இது ஒரு மரக்கரண்டி. இது ஒரு கரண்டி வந்து நல்லா இருந்துச்சு குவாலிட்டி வைஸ். ஐம்பத்தி அஞ்சு ரூபா, நல்லா இருந்துச்சு மரக்கரண்டி. இது ஒன்று வாங்கிக்கிட்டேன். ஓகே, நல்லா இருந்துச்சு. ஓகேவா? ஓகே, இது ஒன்று வாங்கிக்கிட்டேன். அவ்வளோதாங்க. நான் ஏன்னா சில பேர் வந்து பழைய சில பேர் வந்து இதெல்லாம் யார் வாங்க போகிறாங்க, பழைய பொருள் தானே, பழைய பாத்திரங்கள் தானே என்று தூக்கி போட்டுருவாங்க. கொண்டே அந்த குப்பையில் கொண்டே போட்டுருவாங்க. அது வேஸ்ட்டு பண்ணாமல், அதுக்காகத்தான் நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். அப்படி வேஸ்ட்டு பண்ணாங்க. நம்மளுக்கு பேப்பரும் என்னமோ அது நாங்கள் காசு கொடுத்து தானே வாங்குகிறோம், அதை ஏன் சும்மா தூக்கி போடுவோம். அதனால பேப்பர் நான் வந்து எந்த புக்கையுமே நான் தூக்கி போட மாட்டேன். எந்த பிளாஸ்டிக்கையுமே நான் எல்லாம் சேர்த்து வச்சுப்பேன். அது ஒரு வீடியோலேயே போட்டிருப்பேன். நான் எந்த பிளாஸ்டிக்கையும் நான் தூக்கி போட மாட்டேன், ஒரு கவரில் போட்டு வச்சுருப்பேன். அந்த எடுக்க வர்றவங்க வந்தாங்கன்னா கொடுத்துருவேன். ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா நமக்கு ஏதோ ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்குறதுக்கு கூட யூஸ் ஆகும்ல, அதனால் அதை தூக்கி போட மாட்டேன். அதே மாதிரி தான் இந்த பாத்திரங்களை நம்ம வந்து தூக்கி போடாமல் எல்லாம் சேர்த்து ஒன்றா வச்சு கொண்டு போய் கொடுத்தேன் பாருங்கள். எனக்கு ரெண்டாயிரத்தி சொச்சம் வந்துச்சு. நான் அந்த காசையும் வேஸ்ட்டு பண்ணாமல் அதை கொடுத்துட்டு இது நான் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் என்னட்ட வந்து பித்தளையும் கொஞ்சம் இருந்துச்சு. பித்தளை அந்த பழைய ரொம்ப வருஷத்து விளக்கு, அந்த பூக்கு உடைஞ்ச ஆணி உடைஞ்ச தூபம் அதெல்லாம் இருந்துச்சு. அதையும் சேர்த்து தான் போட்டேன். அதையெல்லாம் சேர்த்து போட்டு தான் எனக்கு ரெண்டாயிரம் ரூபா வந்துச்சு. அந்த ரெண்டாயிரமும் நமக்கு வந்து இதெல்லாம் வாங்கி கரெக்டாகிடுச்சு. ஓகேவா? இது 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 வாங்க எனக்கு கரெக்டாகிடுச்சு. இதோட வந்து நம்ம ஸ்நாக்ஸும் சாப்பிட்டோம். அதில் பேலன்ஸ் இருந்து கொஞ்சம் சரவணா போனால் ஸ்நாக்ஸ் சாப்பிடாம வர முடியுமா? அதனால் வெளியில் கடை போட்டிருந்தாங்களே, அதில் வந்து சூப்பு, ஐஸ்கிரீம், ஸ்நாக்ஸு அதெல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் க்ளோஸ் வச்சு பழங்களும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். அவ்வளோதான். அந்த காசுக்கு மொத்தமாக எல்லாம் முடிச்சுட்டு தான் வந்தோம். ஓகே, இவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் Jayasasi சேனலுக்கு லைக் கொடுங்க. அப் ஓகேவா? ப்ளீஸ் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Jayasasi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay, bye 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 bye.